அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/8/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? வீட்டில் எப்போ பாரு சண்டை, பிரச்சனை, ஒரே குழப்பம், நிம்மதி இல்லை, ஏதோ ஒன்று எங்கள் வீட்டில் கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னுலாம் ரொம்ப வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. திருப்திகரமான பலன்கள் கிடைக்கும் சாதகமான நாளாக அமைகிறது. பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய நேர்மை மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். சரியான நேரத்தில் பணிகளை முடிப்பது சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கும். உங்களுடைய பணியில் இருக்கக்கூடிய திறமை வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நம்பிக்கை ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. இதனால் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய ஆற்றல் அதிகரித்து காணப்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத வரவுகளும் வெற்றியும் கிடைக்கும் நாள். இன்று புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவதன் மூலமாக அதிகம் சாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளின் பாராட்டை பெருக்கும். இன்று குறித்த நேரத்துக்கு முன்பே பணிகளை முடிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சந்தோஷமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். காப்பீடு அல்லது பூர்வீக சொத்து வகையிலான பண வரவு கண்டு மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆற்றல் மற்றும் திடமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இன்று கவனமாக எதையும் கையாள வேண்டியது உங்களுக்கு இருக்கலாம். கடினமான சூழ்நிலைகள் காணப்படலாம். இசை கேட்பது மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில போராட்டங்களை சந்திப்பீர்கள். சக பணியாளர்கள் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். இதனால் அவர்களுடன் நல்லுறவு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அவ்வளவு திருப்திகரமானதாக காணப்படாது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக முதுகுவலி காணப்படலாம். மனதை தெளிவாக வைப்பதன் மூலமாக சிறப்பாக உணர முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான பலன்கள் கிடைக்காது. இலக்குகளை திட்டமிட்டு திறமையாக நடத்த வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள் அல்ல. தள்ளி வைப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று உங்களுக்கு கடினமாக காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க முடியாத நிலை இருக்கலாம். பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலையில் இன்று மாற்றத்தால் பாதிப்பு ஏற்படலாம். இதனால் உங்களது துணையுடன் நல்லுறவு காண இயலாது. உறவில் நல்லிணக்கம் காண அமைதியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனக்குறைவு மற்றும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு காணப்படலாம். பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். இதனால் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும் சாதகமான நாளாக அமைகிறது. கடினமான உழைப்பு, இடைவிடாத முயற்சி மூலமாக லாபகரமான பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று கடினமான பணிகளையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். செயல்திறன் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். உறவில் இன்று நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேமிப்பதற்கான அதிர்ஷ்டமான நிலை உள்ளது. இதனால் சேமிப்பு உயரும், சௌகரியமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதன் மூலமாக திறமையை வெளிப்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கும். இன்று பயணம் காணப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொலைதூரத்தில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு வரப்பிரசாதமாக அமையும். எதிர்கால பாதுகாப்பிற்காக உரிய பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் அதிகமான கவனம் வேண்டும். சாதகமான பலன்கள் கிடைக்க கடினமான சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பணிகளை மீண்டும் சரிபார்த்து செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் தொடர்பில் காணப்படக்கூடிய பிரச்சனை காரணமாக துணையுடனான உறவில் பாதிப்பு ஏற்படலாம். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பார்த்த பலன்கள் அவ்வளவு சிறப்பாக கிடைக்காது.
அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. அதனால் இன்று நீங்கள் கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். முடிவுகளை விரைந்து எடுப்பீர்கள். இதனால் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக சிறந்த பலன் காணலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இது அமையலாம். நல்ல புரிந்துணர்வுக்கு அனுசரணையான அணுகுமுறை வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக இன்று பணம் கரைவதற்கான வாய்ப்புள்ளது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனை மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முயற்சிகளை எடுக்க இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இலக்குகள் இன்று நிறைவேறும். திருப்தியும் நல்ல உணர்வும் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். இன்று சாதித்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். எனவே நீங்கள் சிறப்பாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் மறந்து பேசுவீர்கள். மேலும் இருவருக்கிடையே நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல சுறுசுறுப்பு மற்றும் மனதிடம் காரணமாக உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குழப்பங்களும் வருத்தமான மனநிலையும் காணப்படுகிறது. இன்றைய நாளை சமாளிக்க நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று பணிகள் இறுக்கமாக காணப்படுவதால் மும்முரமாக பணியில் ஈடுபடுவீர்கள். இன்று சிறப்பாக பணியாற்ற பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையான சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க நட்பான அணுகுமுறை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியம். என்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீரான பலன்கள் கிடைக்காது. சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். பொறுமையுடனும் திறமையுடனும் இருந்தனை நீங்கள் கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். இந்த மாதிரியான அற்ப விஷயங்களை தவிர்ப்பது, பணியில் கவனம் செலுத்துவது முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பேசாமல் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது. நீங்கள் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. பொறுமையுடன் இருந்தால் பல நன்மைகளை பெறக்கூடிய நாளாக அமைகிறது.
இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்வதில் தடை காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக இருக்க வேண்டும். இதனால் உறவில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி விஷயங்களில் விரும்பக்கூடிய பலன் கிடைக்காது. பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். திட்டமிட்டு பணத்தை கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற குழப்பங்கள் உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.